கர்த்தருக்கு ஸ்தோத்ரம் சங்கீதம் நூற்றி பதினைந்து எங்களுக்கு அல்ல கர்த்தாவே எங்களுக்கு அல்ல உமது கிருபியை நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வர அவர்களுடைய தேவன் இப்பொழுது எங்கே என்று புறஜாதிகள் சொல்வானேன் நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார் நமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார் அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷருடைய இருக்கிறது அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது அவைகளுக்கு கண்களிருந்தும் காணாது அவைகளுக்கு காதுகளிருந்தும் கேளாது அவைகளுக்கு மூக்கிருந்தும் முகராது அவைகளுக்கு கைகளிருந்தும் தொடாது அவைகளுக்கு கால்கள் இருந்தும் நடவாது தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளைப் போலவே இருக்கிறார்கள் இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார் ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள் அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள் அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் அவர் ஆசீர்வதிப்பார் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார் கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் வானங்கள் கர்த்தருடையவைகள் பூமியையோ மனு கொடுத்தார் மறித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள் நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம் அல்லே லூயா ஆமேன்